நடு முதலைக்குளம் கருப்பு கோவில், காமாட்சி அம்மன் கருப்பு கோவில்.
இருக்கு என்னைக்கு நாங்களா? நாங்கள் இந்த ஊர் தான், ஆனால் சென்னையில் இருக்கோம்.
இன்னைக்கு வந்து நிறையாவே கூட்டம் வந்திருக்காங்க. ஏ குட்டச்சி தின்ட்டியா?
ஒன்றும் 3 நாளுமே சாப்பாடு போடுவாங்க.
இவங்க வந்துட்டு ஐஸ்கிரீம் திங்கிறாங்க.
ஏதாவது
இங்கே சமையல் நடக்குது. நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வெயிட்டிங். கோவில் ரொம்ப சூப்பராக இருக்கு. வரக்கூடிய கோயில் தான். கருப்பன் அப்படின்னாலே அவருக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு எஃபெக்டான சக்தி இருக்கும். கேட்குறதெல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதோட இங்கே ரெண்டாவது தடவையாக வர்றேன். நல்லா தான் இருக்குது. எவ்வளோ பேர் மணி வாங்கி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மணி எல்லாமே வந்து நிறையா சேர்ந்தோன்னே ஏலத்தில் விட்டுருவாங்க போல். நிறையா மணி இருக்குது. ஃபுல்லுமே மணி தான்.
ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டுள்ளது.
என்ன சொல்கிறான்னு கேட்குதா அவன் பொண்டாட்டி? எங்கள் வீட்டு மங்கி ஆலமரத்தில் தொங்குதான்.
ஃபேன் செட் போட்ட மங்கி.
பாத்ரா வேன் செட் போட்ட மங்கி.
தொப்பை வேற கொஞ்சம் தெரியுது.
தொப்ப வேற தெரியுது. ஒரு வழியா ஆடிட்டேன் எல்லாமே. எங்க நீ ட்ரை பண்ணுடி பாப்போம்.
சரி சரி, அப்படியே பின்னாடி போயிட்டு வந்தேன்னு வச்சுக்க, சர்ருன்னு வரும். எனக்கு கை வலிக்குது, இல்லைன்னா நல்லா வருவேன்.
அப்படியே போயிட்டு வா. அது எங்க அந்த மங்கி ஊஞ்சல் அடிச்சு இந்த மங்கி பொரிய தின்னுக்கிட்டு இருக்கு.
இந்தா
ஐயோ என்னடி உருண்டு ஓடியார? ஆடு பாரு, ஊஞ்சல் ஆடச்சோன்னா உருண்டு ஓடியாருது.
காலை தூக்கிட்டு
திரும்ப ட்ரை பண்ண போறா அவளை. ஓ ஹைட்டுக்கு எட்டுதா?
இப்போ விட்றா பாப்பா, காலை தூக்கிடு.